வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு சிப்ஸ் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப் அளவு மாவு எடுத்துருக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவு வத்தத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா விரவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். ரெண்டு கப் மாவுன்னு சொன்னால் என்ன மாவுன்னு சொல்ல, இப்போ என்னதுன்னு சொல்கிறேன். இது நம்ம பாரம்பரிய அரிசி சேர்த்த சத்து மாவு. அதாவது பொரிகடலை, வேர்க்கடலை, கம்பு, தெனை, கேப்பை, வெள்ளைச்சோளம், கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, குதிரைவாலி இதெல்லாம் சேர்த்து செய்த மாவு இது. அதாவது பொரிகடலை கால் கிலோ, வேர்க்கடலை கால் கிலோ, கம்பு கால் கிலோ, இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாமே கால் கால் கிலோ வாங்கிட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. என்னென்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டைம் வறுபடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தனித்தனியாக வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஆற விட்டு அப்புறம் மிஷினில் கொடுத்து திரித்து எடுத்து வச்சுருக்கோம். மொத்தமாக எல்லாம் சேர்த்து திரிச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா நம்மளோட மாவு இப்படி தான் இருக்கும். சப்பாத்தி மாவு மாதிரி ஒன்று போல் பிசைய வராது, இப்படி தான் இருக்கும். பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ பூரிக்கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். பூரிக்கட்டையில் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா அது ஒட்டும். பூரி பலகை கட்டை ரெண்டையிலையுமே மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக சப்பாத்தி மாவு மாதிரி எடுத்து ஒன்று போல் திரட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாக திரட்ட வரும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், இது கொஞ்சம் இப்படி பிஞ்சு தான் வரும். நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக திரட்டிக்கோங்க. அப்படின்னா தான் அது நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லாட்டினா பூரி மாதிரி கொஞ்சம் உப்பிட்டு வந்துடும். இதை என்ன ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப் தான் போட போகிறேன். இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கிடுவோம். முதல் செட்டை எடுத்ததை எல்லாத்தையும் அப்படியே போட்டு எடுத்துக்கிறேன். இது நல்லா பொரியணும். அந்த பபிள்ஸ்லாம் அடங்கி நல்லா கிறிஸ்பி ஆன பிறகு எடுங்க. அதை எடுத்து பாத்திரத்தில் போடும்போது அதோட சவுண்ட் நல்லா கேட்கணும். அப்படின்னா தான் அது நல்லா பொரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டினா நமத்து போயிடும். இப்போ ஒரு இது போட்டாச்சு. அதே மாதிரி எல்லா இதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு வத்தத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டோம். இப்போ போடும்போது இது நம்மளுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சிப்ஸ் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். குழந்தைங்க வெளியே சிப்ஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம பாரம்பரிய அரிசியில் செஞ்சது, ரொம்ப சத்தானதும் கூட. ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ கிறிஸ்பியான சிப்ஸ் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.